ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உறவு மீண்டும் உன்னை வந்து சேரப்போகின்றது. அந்த உறவு சேர்வது உனக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா என்று உன் அம்மா நான் கேட்க வரவில்லை. எனக்கு வேண்டியது அந்த உறவு உன்னிடத்தில் இருந்து பிரிவதற்கான காரணம் அவர்கள் அல்ல. அவர்களை நீ இப்பொழுது நீ மற்றபடி உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னுடைய எண்ணங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருந்தால், இல்லை அம்மா இவர்கள் என்னை விட்டு பிரிந்ததற்கு காரணம் அவர்கள் சொந்தமாக எடுத்த முடிவு, அது மட்டுமல்லாமல் என்னை காயப்படுத்த வேண்டும், என்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும், என்னை தவிப்பிற்கு உள்ளாக வேண்டும் என்று வேண்டுமே என்ற செய்த விஷயம் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால், நிச்சயமாக என் குழந்தையே இந்த உறவினை ஒரு பொழுதும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இப்பொழுது இந்த சூழ்நிலை உன்னை விட்டு பிரிந்த உறவின் மனநிலையில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற சூழ்நிலை மீண்டும் உன்னை தேடி வர வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு வாழ்க்கை இல்லை என்று அவர்களுக்கு புரிய வைக்கின்றது. இந்த வராகியானவள் இன்று உனக்காக இந்த உறவினை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நாட்களாகவே தனிமையில் இருக்கும் பொழுது நம்முடைய துணை நம்மிடத்தில் மீண்டும் வந்து விடமாட்டார்களா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு எண்ணங்கள் சில நேரத்தில் எப்படி இருந்தாலும் சில நேரங்களில் அவர்கள் நம்மை நினைக்க மாட்டார்களா, ஒருவேளை அவர்கள் நம்மை நினைக்கவே இல்லை என்றால் நிமிடத்தில் வரவேண்டாம் என்று நீ சிந்திக்கின்றாய். இப்படி உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொரு நிமிடங்களும் வெவ்வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, இதற்காக இன்று உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக மனப்பக்குவத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இதிலிருந்து உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையை உண்மையாகவே அழிக்க நினைத்தவர்கள் யார் என்று நான் சொல்கின்ற விஷயத்தை நீ கவனமாக கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வரையிலும் நீ உனக்கு கொடுத்த ஒரு அதி முக்கியமான கஷ்டம் எப்பொழுதுமே ஏதோ ஒன்றினால், என்னவென்றே அறியாத காரணத்தினால் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில், அதாவது நீ மிகவும் அன்பு வைத்திருக்கின்ற ஒரு உறவுக்கும் இடையில் பிரிவினைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதற்கு காரணத்தை அறிய முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். முன்பெல்லாம் என்ன கஷ்டம் என்றாலும் ஓடோடி அவர்களிடத்தில் சென்று சொல்லிவிட்டு அதற்கான அத்தனை தீர்வுகளையும் பெற்றுவிட்டு தெய்வத்திடம் கூட நீ அத்தனை சுலபமாக வந்து நிற்க மாட்டாய். இத்தனை நல்ல உறவை தெய்வம் நமக்கு கொடுத்ததற்காக தெய்வத்திற்கு நன்றி மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தாய். ஆனால் இன்று அந்த உறவினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையினால் மனம் தாழ முடியாமல் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதற்காக இப்படி நடந்தது? நாம் நல்லபடியாக இருந்துவிட்டால் யார் கண் பட்டு விட்டதோ, யாருக்கு இப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லதை நினைக்க கூடாது என்ற எண்ணம் தோன்றி விடுகின்றதோ என்று உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. இதனால் என் குழந்தையே, நீ மனம் வேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இன்று உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு கொடுத்த கஷ்டமும் அதைவிட பெரிதாக இருந்தது. யாரும் இல்லாமல் திடீரென்று தனிமரமாக நிற்கும் பொழுது அந்த தனிமை உனக்கு சொல்லிக் கொடுத்ததல்லவா? இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு தனிமை என்ற ஒன்றை நிச்சயமாக வைத்திருக்கின்றது. அது எப்பொழுது யாருக்கு எப்படி கிடைக்கும் என்று மட்டும்தான் தெரியாது. ஆனால் எல்லோருக்குமே என்ற ஒரு நாள் தனிமை என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. என் குழந்தையே, இந்த தனிமையினை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஒன்றை மட்டும் நீ நினைக்கின்றாய். தனிமையிலும் ஒரு இனிமை இருக்கின்றது. நிறைய விஷயங்களை தெளிவாக சிந்திக்க வைக்கின்றது. இந்த தனிமை கொடுக்கின்ற பாடத்தை நாம் எல்லோரோடும் சேர்ந்திருக்கும் பொழுது கூட கற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதனால் இந்த தனிமையும் சில நேரங்களில் நல்லதை தான் செய்திருப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது அந்த உறவு உன்னை நாடி வந்து கொண்டிருப்பதற்கு காரணம், இப்பொழுதுதான் அவர்களை எந்த ஒரு தீய சக்தி தன் வாழ்க்கையில் கெடுதலை ஏற்படுத்தியது, எதனால் நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதனை புரிந்து கொண்டார்கள். ஒருவர் மற்றவர்களோடு நல்லபடியாக பேசிவிட்டால் அதை பார்க்கின்றவர்களுக்கு பொறாமை, வயிற்றெரிச்சல், கண் திருஷ்டியையும் சேர்த்து போட்டு விடுகின்றார்கள். நமக்கு இப்படி அன்பு காட்ட, நம்மோடு நல்லபடியாக நடந்து கொள்ள யாரும் இல்லையே, நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் எப்படி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டது. அவர்களால் அத்தனை சுலபமாக வெள்ளம் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து இருக்க முடியாது. ஆனால் நீ அவர்களுக்கு கொடுத்து வைத்திருந்த இடம்தான் இன்று உன்னை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று நீ நிச்சயமாக நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தே விட்டதே என்று இப்பொழுது நீ தவிக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எத்தனை சுலபமாக ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து விட முடியும் என்றால் அதற்கு நீயும் உன்னோடு இருந்த அந்த நல்ல உறவும் கொடுத்த இடம்தான் எல்லோரையும் நம்பி வாழ்க்கைக்குள் நுழைய விட்டதன் பலன்தான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பெரிய பிரிவினைக்கும் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொள்கின்றார்கள். எங்கே எதை சொன்னால் பிரச்சனை வரும், நாம் எங்கே எதை செய்தால் அது பிரச்சனைகளாக உருவாகும் என்பதில் அவர்கள் நல்ல தெளிவினை பெற்றிருக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த விஷயங்கள் இன்று இத்தனை பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. நீ செய்த விஷயமும் செய்யாத விஷயமும் உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் உன்னுடைய உறவிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உறவிடம் இப்படி பல விஷயங்களை மறைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்யாத விஷயங்களை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி அதிகப்படுத்தி பேசி அதை உன்னுடைய மனதில் நம்ப வைத்து விட்டார்கள். பல சூழ்ச்சிகள் இருவருக்கும் இடையில் செய்ததன் பலனாகத்தான் இன்று இத்தனை பெரிய பிரிவு ஏற்பட்டிருக்கின்றது. என் குழந்தையே, நான் சொல்கின்றவர் யார் என்று நீ அடையாளம் காண வேண்டும். யார் ஒருவர் எப்பொழுதுமே உன்னிடத்தில் உன்னுடைய துணை நடவடிக்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பற்றி எப்பொழுதுமே உன்னிடத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த வராகி சொன்ன அந்த தீய சக்தி. இன்று இந்த தீய சக்தி செய்த தவறு என்னவென்பதை அவர்கள் வாயாலேயே ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலை வந்துவிட்டது. இது உன்னுடைய அந்த உயிரான உறவுக்கு தெரிந்ததன் பலனாகத்தான் இன்று உன்னை தேடி அவர் வந்து கொண்டிருக்கின்றார். இன்று எதனால் நீ இப்பொழுது இதை நோக்கி நிற்கக்கூடாது? அவர்கள் மனநிலையில் இன்று மாற்றங்கள் வந்துவிட்டது. எப்பொழுதும் அதை மீண்டும் நம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்று யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் அவர்களுடைய மனதை எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் இந்த வாழ்க்கை உன்னுடைய அன்பான வாழ்க்கையாக மீண்டும் நிச்சயமாக மாறிவிடும். என் குழந்தை, எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. உன்னுடைய உறவு பிரிந்தது காரணத்திற்காகத்தான், சில தீயவர்கள் உனக்கு அடையாளப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். எதற்கும் கவலைப்படாதே. உன்னுடைய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உன்னுடைய நாட்கள் மிக அருகில் உள்ளது. நீ வெற்றி அடையும் நாட்கள் மிக அருகில் உள்ளது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே வசந்த காலமாக மாறப்போகின்றது. நீ நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக முற்றிலுமாக வெற்றி பெறப் போகின்றது. அதில் எந்த ஒரு ஐய கருத்தும் கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.